Hello friends, தமிழக அரசு சிஎம்சிஆர்ஐ துறையில் தான் வந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வந்திருக்கு. ஸோ இந்த வேலைக்கு போஸ்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திட்ட உதவியாளர் உட்பட வந்து ஒரு ஐந்து விதமான கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு போஸ்டிங் தகுந்த மாதிரி வந்து சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ ஃபார்ட்டி டூ தௌசண்ட் இருக்கும், thirty one thousand, twenty five thousand இந்த மாதிரி வந்து சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ இந்த வேலைக்கு வந்து எந்த விதமான தேர்வுமே கிடையாது. உங்களுக்கு ஆல் கம்யூனிட்டி கேட்டகரிக்கும் அப்ளிகேஷன் ஃபீஸ் கூட கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து கூகுள் மீட் மூலமாக தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. தமிழகம் முழுதும் பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்டத்தில் இருக்கிறவங்களுமே இந்த வேலைக்காக விண்ணப்பிக்கலாம். இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் எதில் போய் டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கணும், CECRI வெப்சைட்டில் போய் நீங்கள் டேரெக்டாக வந்து இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் என்னென்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி அதோட வந்து செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸாக, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லேருந்து உங்களோட டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன இருக்கோ, உங்களோட எஜுகேஷன்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையும் வந்து டேரெக்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே வந்து அட்டாச் பண்ணி நீங்கள் போஸ்ட் மூலியமாக சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா வந்து கொரியர் மூலமாகவும் சென்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான அட்ரஸும் பாருங்கள், இதிலே இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற அட்ரஸ் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ஃபஸ்ட்டு தான் இதுக்கான லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அங்கே ரீச் ஆகிற மாதிரி சென்ட் பண்ணிருங்க. ஸோ மறக்காம மெயில் ஐடி வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இன்னும் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேட்டு டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸோ அந்த CECRI வெப்சைட்லேயே வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. கூகுள் மீட் மூலமாக தான் உங்களுக்கு வந்து இன்டர்வியூ வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு வந்து உங்களோட மெயில் ஐடி வந்து கரெக்டாக வந்து நீங்கள் போடணும். ஸோ அதை தான் வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங் வைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு விதமான கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. அதில் junior research fellow category, senior project associate category, அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேட் டூ, கிரேட் ஒன் இந்த மாதிரி வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு அஞ்சு கேட்டகரிக்கு போஸ்டிங் இருக்குது. So project associate grade one கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், எம்எஸ்சியில் வந்து நீங்கள் பாலிமர் சயின்ஸ் இல்லைனா வந்து bio polymer science and technology நீங்கள் முடிச்சிருந்தா அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். மினிமம் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும். ஸோ எஸ்சி எஸ்டியாக இருந்தால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும். இதுக்கு சேலரி பொறுத்த வரைக்கும் thirty H R A house rent allowance இந்த மாதிரி வந்து பெனிஃபிட். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதே ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரியிலே கிரேட் டூ கேட்டகரிக்கு வந்து பிடெக்கில் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் இல்லைனா வந்து நேனோ டெக்னாலஜி, அப்படி இல்லைனா வந்து நீங்கள் எம்எஸ்சியில் வந்து நேனோ டெக்னாலஜி முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா twenty five thousand per month உங்களுக்கு சேலரி இருக்கும். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் கேட்டகரியிலே வந்து கிரேட் த்ரீ கேட்டகரிக்கு வந்து பிஇ பிடெக்கில் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் இதுக்கான சேலரி, தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் இதுக்கான maximum age limit. Senior project அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாருங்கள், பிஹெச்டியில் வந்து நீங்கள் இன்ஜினியரிங் சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணலாம். ஃபார்ட்டி டூ தௌசண்ட் இதுக்கான சேலரி, ஏஜ் லிமிட் வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே ஜூனியர் ரிசர்ச் ஃபெல்லோ கேட்டகரிக்கு வந்து பாருங்க, எம்எஸ்சியில் வந்து நீங்கள் கெமிஸ்ட்ரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். Thirty one thousand per month உங்களுக்கான சேலரி இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து கிளியராக அதில் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் ஆப்ஷன்ஸ்லாம் வந்து இதில் பாருங்க தனித்தனி இருக்கும். ஸோ உங்களுக்கு எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபைவ் இயர்ஸ் வந்து இந்த ஏஜ்ல இருந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது. ஓபிசி கேட்டகரிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வந்து இதுக்கான ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்து செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் ஃபஸ்ட்டு தான் இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன நீங்கள் அட்டாச் பண்ணணும் எல்லாமே பாருங்கள், இதில் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். எலிஜிபிளாக இருக்கிறீங்க இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ மஸ்ட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். Thank you friends.